VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். என்னங்க நீங்க எதுக்கு எடுத்தாலும் திமுகவை சார்ந்தவங்களும் திமுக it wing சார்ந்தவர்களையும் தற்குறி தற்குறின்னு சுத்திட்டே இருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதற்கான காரணம் முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுமையா பாத்தீங்கன்னாக்கா அதற்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். சரி, நம்ம எதற்காக திமுகவினரையும் திமுக ஐடி விங்கையும் நாம தொடர்ச்சியாக தற்குறி தற்குறின்னு சொல்றோம்னாக்க, இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறான் திமுக it wing பேஜ்ல வந்து இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்கான். அதுல என்ன பதிவு போட்டிருக்காங்கனாக்க, ஒரு போட்டோவை போட்டு அதுல கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியை விட நாங்கள் எழுபத்தி நான்கு சதவிகிதம் வருமானத்தை அதிகரிச்சிருக்கிறோம். எப்படி மக்கள் கிட்ட இருந்து வரியாக புடுங்கி நாங்க எழுபத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறோம் அப்படின்றத பெருமையா போட்டு வச்சுக்குது இந்த தற்குறி. எந்த தற்குறியாவது ஏன்டா நான் உன் பாக்கெட்ல இருந்து வரியாக நான் எக்ஸ்ட்ரா பணத்தை திருடிக்கிட்டேன், வாங்கிட்டு இருந்து பணத்தை நான் எக்ஸ்ட்ரா எடுத்து என் பாக்கெட்ல போட்டுக்கிட்டேன், உனக்கே தெரியாம நான் வரியை ஏத்தி நான் புடிச்சு வச்சுக்கிட்டேன், உன் தலை மேல நான் அதிக வரி சுமையை ஏத்தி வச்சிருக்கிறேன்னு எந்த அரசாவது செய்யுமா? ஆனா இந்த திமுக கொத்தடிமைகள் இன்னைக்கு செஞ்சிருக்கு. ஐடி விங்க அப்பட்டமாக வெளிப்படையா போடுறான். போ கடந்த பத்தாண்டுகள்ல அதிமுக எவ்வளவு வருவாய் ஈட்டினதோ அதை விட எழுபத்தி நான்கு சதவீதம் வருவாயை நாங்க நாலே வருஷத்துல ஈட்டி இருக்கிறோம். எப்படி? மக்கள் கிட்ட இருந்து வரி பணமாக சுரண்டியதன் மூலமாக ஈட்டி இருக்கிறோம்னு அவனே இன்னைக்கு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறான். இதனாலதான் நாங்க சொல்றோம், இந்த வேலையை என்னைக்கும் அதிமுக செய்யாது. நாங்க மக்கள் கிட்ட இருந்து இத்தனை சதவீதம் வரி பணத்தை புடுங்கி இருக்கிறோம், நாங்கள் மக்கள் கிட்ட இருந்து இவ்வளவு வரிகளை வாங்கி இருக்கிறோம் என்னைக்கும் அதிமுக செய்யாது. ஆனா இந்த திமுக தற்குறிகள் செஞ்சு வச்சுக்கிறனாக்க அப்ப இதுக்கு எவ்வளவு பெரிய தற்குறியா இருக்கும் அப்படின்றத நீங்க பாத்துங்க. அப்போ பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சிக்கு இவர்கள் கொடுத்திருக்கிற நற்சான்று இது. பத்தாண்டு கால ஆட்சியில் அதிமுக மக்களின் மீது இவ்வளவு வரி சுமையை ஏற்றல, இவ்வளவு பணத்தை மக்களுடைய ஒரு சாமானியனுடைய பாக்கெட்ல இருந்து புடுங்கல, நாங்க புடுங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக இன்னைக்கு திமுகவினர் ஒப்புக்கொண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு பொருட்களின் மீதும் வரியை ஏற்றி ஏற்றி இன்றைக்கு சாமானிய மக்களுடைய தலையில அவ்வளவு பெரிய வரிச்சுமையை ஏற்றி வைத்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன். ஒரு நிலத்தோட வழிகாட்டி மதிப்பை இவனுங்க ஐம்பது சதவீதம் ஏத்திருக்கானுங்க. அதிமுக ஆட்சியில் இருந்த அந்த வரியை விட, அந்த வழிகாட்டி மதிப்பு இருக்குல்ல, கைட்லைன்ஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மதிப்பை விட கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் அதிகரிச்சு மக்கள்கிட்ட இருந்து அந்த பணத்தை புடுங்கி இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம முத்திரைத்தாள் பதிவு கட்டணத்தை பதினோரு சதவீதம் உயர்த்தி இருக்காங்க. நீங்க பத்திரம் வாங்குறீங்களா, அந்த ஸ்டாம்ப் பேப்பர், அதனுடைய வரிய பதினோரு சதவீதம் அதனுடைய கட்டணத்தை இவர்கள் உயர்த்தி இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியை விட இவர்கள் பதினோரு சதவீதம் உயர்த்தி மக்கள்கிட்ட இருந்து புடுங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதிவுத்துறை சேவை கட்டணமாக கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதத்தை உயர்த்தி அதற்கான பணத்தையும் வரியாக மக்கள் கிட்ட இருந்து புடுங்கி இருக்காங்க. நீங்க ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் செய்ய போறீங்கன்னு வச்சுங்களேன், அதற்கான சர்வீஸ் டாக்ஸாக முப்பத்தி மூணு சதவீதத்தை உயர்த்திருக்காங்க. அதிமுக ஆட்சியில் இருந்த அந்த சேவை கட்டணத்தை விட முப்பத்தி மூன்று சதவீதம் கட்டணத்தை உயர்த்தி அதற்கான பணத்தையும் இந்த தமிழ்நாடு மக்கள் கிட்ட இருந்து புடுங்கி இருக்காங்க. வழிப்பறி செஞ்சிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிற்கும் உச்சமாக சொத்து வரி நூத்தி ஐம்பது சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. இதெல்லாம் எவன் அப்ப வீட்டு காசு, எவங்கிட்ட இருந்து புடுங்கி நீங்க இந்த கொழுத்து திரியுறீங்க, ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது சதவீதம்னா சும்மா நினைச்சீங்களா? அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்ததை விட நூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து வரியை உயர்த்தி இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதுவும் மக்களுடைய வரி பணம். அதோட நிறுத்தினானுங்களா? மின்சார கட்டணம் இவனுங்க ஆட்சியில இந்த நான்காண்டு ஆட்சி காலத்துல மட்டும் இரண்டு முறை மின்சார கட்டணங்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. சாமானிய மக்களுக்கு ஒரு தடவை உயர்த்தினாங்க, கடைகளுக்கும் உயர்த்தினாங்க. அதை தவிர்த்து வணிக வளாகம் வச்சிருக்கிறவங்களுக்கு தனியா உயர்த்தினாங்க மின்சார வரியை. அப்ப இதெல்லாம் யார் வீட்டு காசு? அப்பாவி ஏழை எளிய சாமானிய மக்களிடமிருந்து புடுங்கப்பட்ட காசு. ஒரு வியாபாரி, ஒருத்தவங்க ஒரு சாதாரண வியாபாரி ஒரு கடையை போய் வாடகை எடுத்து நடத்துறான்னா அவனுக்கு வாடகைக்கு ஈக்குவலா இன்னைக்கு கரண்ட் பில்லு கட்டக்கூடிய சூழலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்போ முத்திரை தாள்ல இருந்து, சேவை கட்டணத்திலிருந்து, அந்த கைட்லைன் மதிப்பிலிருந்து, சொத்து வரியிலிருந்து, மின்சார கட்டணத்திலிருந்து எல்லாத்தையும் விலை உயர்த்தி, எல்லாத்துக்கும் வரியை உயர்த்தி, வரியை அதிகப்படுத்தி மக்கள் தலையில அந்த சுமைகளை கட்டி மக்கள் பாக்கெட்ல இருந்து அவனுடைய குண்டான்லயும் சின்ன சின்ன பருப்பு டப்பா அரிசி டப்பாவிலையும் சேர்த்து வச்சிருந்த சேவிங்ஸ்ல இருந்து வரி பணம்ன்ற பேர்ல இந்த திமுக அரசு பணத்தை புடுங்கி வழிப்பறி செஞ்சு கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு சதவீதம் வருமானத்தை சேர்த்து வச்சதுக்கு நீங்க வெக்கப்படணும். இதை வெளியில சொல்றதுக்கு மக்கள் கிட்ட இருந்து நான் வரியா புடுங்கி இருக்கிறேன்டா, எழுபத்தி நாலு சதவீதம் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி கிட்ட மக்கள் கிட்ட இருந்து வரி பணமா நான் புடுங்கி இருக்கிறேன்டா, அவர்கள் உழைத்து சம்பாதித்த காசை நான் புடுங்கி இருக்கிறேன்னு வெளியில சொல்றதுக்கு வெக்கப்படணும். ஆனா வெக்கமே இல்லாம மக்கள் கிட்ட இருந்து வரியை உயர்த்தி சம்பாதிச்ச காசை இவன் வெக்கமே இல்லாம வெளியே சொல்றானா இவன் எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பான். இப்ப புரியுதுங்களா நாம ஏன் திமுகவினரை தற்குறின்னு சொல்றோம்னு சொல்லிட்டு? அப்போ கிட்டத்தட்ட இவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, அதிமுக ஆட்சியை விட அதிக அளவு நாங்கள் வரியை உயர்த்திட்டோம், வரியை உயர்த்தியதன் மூலமாக கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு சதவீதம் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடிக்கு மேல பணத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட இருந்து நாங்க திருட்டுத்தனமா களவாணித்தனம் பண்ணி புடுங்கி வச்சிருக்கிறோம்ன்றதை இவங்களே இன்னைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இது ஒரு அப்பட்டமான ஒப்புதல் வாக்குமூலம் இல்ல. இதற்கு பொதுமக்கள் கொந்தளிக்கணும்ல. ஏண்டா திருட்டுத்தனமா என் பாக்கெட்ல இருக்கிற காசை என் மேல வரின்னு சொல்லி எவ்வளவு பணத்தை புடுங்கி வச்சிருக்க, எவ்வளவு பணத்தை புடுங்கினதோடு மட்டுமல்லாம ஒரே ஒரு மருத்துவ கல்லூரி கூட இந்த நான்காண்டு ஆட்சி காலத்துல நீ கொண்டு வரல, ஒரே ஒரு கல்லூரியை கூட இந்த நான்காண்டு ஆட்சி காலத்துல நீ புதுசா கொண்டு வரல, ஒரே ஒரு தொழில்துறையை கூட இந்த புதுசா நீ கொண்டு வரல. அது மட்டும் இல்லாமல் எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாடு அரசினுடைய கடனே அஞ்சு லட்சம் கோடி தான். ஆனா நீ ஆட்சிக்கு வந்த இந்த நாலு வருஷத்திலேயே கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறியே, இந்த பணம் எல்லாம் எங்கடா போச்சு? எங்கள்கிட்ட இருந்து புடுங்கின இந்த வரி மூலமாக புடுங்கின ஆறு லட்சம் கோடி பணம் எங்க போச்சு? வரியை உயர்த்தி புடுங்கின இந்த பணம் எங்க போச்சு? நீ கடன் வாங்குற அந்த நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி அந்த பணம் என்ன ஆச்சு?
எந்த ஒரு துறையுமே நல்லது செய்யலையே, எந்த புதிதாக ஒரு தொழில் துறையும் கொண்டு வரல, ஒரு தொழில் நிறுவனத்தை கொண்டு வரல, ஒரு கல்வி நிறுவனங்களை புதுசாக ஆரம்பிக்கல. அப்ப எதுவும் பண்ணாம அந்த பணம்லாம் எங்கடா போச்சு, எங்கடா அடிச்சு கொள்ள வச்சிருக்கிறீங்க? இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கணுமா கேட்க கூடாதா? அப்ப இவர்கள் அப்பட்டமாக கொள்ளையடிச்சது இவர்கள் ஒப்புக்கிட்டாங்களா இல்லையா? அப்ப எந்த ஒரு நலத்திட்ட உதவியிலும் செய்யாம கடனும் வாங்கி வச்சுட்ட, வரியும் ஏத்தி மக்கள் கிட்ட இருந்து புடுங்கி வச்சுட்ட, இத்தனைக்கும் மின்சார வாரியம் இன்னைக்கு நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கு, போக்குவரத்து துறை இன்னைக்கு திவாலாகக்கூடிய நிலைமையில இருக்கு, மருத்துவத்துறை சொல்லவே வேணாம், எந்த மருத்துவமனைக்கு போனாலும் சுத்தமாகவும் இல்ல, சுகாதாரமும் இல்ல, உரிய மருந்துகளும் கிடைக்கல, உள்ள போற கர்ப்பிணிகள்லாம் பிணமாக தான் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப எந்த ஒரு துறையுமே ஒழுங்கா இல்ல. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பணத்தெல்லாம் எங்க தான் கொண்டு போய் இந்த திமுக காரன் ஒளிச்சு வச்சிருப்பான்னு சுத்தமா தெரியவே இல்லையே. இதை யார் கேள்வி கேட்பா? இதை யார் எதிர்த்து கேட்பா? அப்ப இப்படி ஒரு அப்பட்டமான ஒப்புதல் வாக்கு மூலத்துல அவன் வெளியில சொல்றானாக்க தமிழக மக்கள் நீங்கள் வீழ்ச்சி கொள்ள வேண்டாமா? அதிமுக ஆட்சியில எவ்வளவு வரி கம்மியா இருக்குன்னு இப்பயாவது நீங்க புரிஞ்சுங்க. அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி பண்ண போக கூட இவ்வளவு வரி சுமைகளை மக்கள் மத்தியில ஏத்தல, மக்கள் கிட்ட இருந்து வரியை புடுங்கல, வழிப்பறி பண்ணல. ஆனா இவனுங்க இன்னைக்கு பெருமையா சொல்லிக்கிறானுங்க, அதிமுக ஆட்சி பத்தாண்டு கால ஆட்சியை விட நாங்க நான்காண்டு ஆட்சி காலத்திலே வரி பணத்தை அதிக நாங்க வசூல் பண்ணியிருக்கிறோம், அதிக வரி பணம் சம்பாதிச்சிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள் கிட்ட இருந்து வரியை உயர்த்தி அந்த சுமையை மக்கள் மீது திணித்து அவர்கள் பாக்கெட் இருந்து கொள்ளை அடிச்சிருக்கிறான்னு அர்த்தம். இதை நாம சட்டையை புடிச்சு உலுக்கி கேட்க வேண்டாமா? எப்ப கேட்க போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் போட்டியில போய் ஓட்டு போடுவீங்கல்ல, அப்ப இதை ஞாபகம் வச்சுங்க. என் பாக்கெட்ல இருந்து வரின்ற பேர்ல நீ திருடி நல்லடா, என்கிட்ட இருந்து வழிப்பறி பண்ணலடா, உன்னை நான் வீட்டுக்கு அனுப்புறேன் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்கு போட்டியில போய் காட்டுங்க உங்களுடைய கோபத்தை. பாப்போமா? நன்றி.